Hi friends, Rajee papa சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் உங்களுக்கு கதை புரியும். இந்த வீடியோட முன்னாடி பார்த்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். Ashwin, நீ ட்ரெயின்ல போயிருக்கியா? நான் போனதே இல்ல. அப்படியா? நான் கூட போனதே இல்ல. Ashwin, நாங்க போயிருக்கோம். செம ஜாலியா இருக்கும் தெரியுமா? ஆமா ஆமா, ரொம்ப ஜாலியா இருக்கும். அப்ப எல்லா ஸ்வீட்டும் போயிருக்கியா? நான் மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டேன். Ashwin, நானும் போகல. ஆமா, தமனா வரல. நாங்க மிந்தி சென்னைக்கு போயிருக்கும் போது மெரினா பீச்லாம் போனோம் தெரியுமா? ஆமா ஆமா, மகாபலிபுரம் கூட போனோம். ஆமா Ashwin, நாங்க கடல்லலாம் ஜாலியா விளையாண்டோம் தெரியுமா? அப்படியா? இந்த தடவை போய் கடல்ல குதிச்சு விளையாடுவோம். ஆனா நீங்க நாலு பேரும் என் கூடயே தான் வரணும். ஏன் Ashwin? என்னால மட்டும் தானே உங்களால நல்லா பாத்துக்கிட முடியும். அதுக்கு தான் சொல்லி என் கூட தான் வரணும். ஆ சரி. நம்ம Dress எடுக்க தானே போறோம், எப்படி பீச்சுக்கு போவோம்? நம்ம அஞ்சு பேரும் சீக்கிரமா Dress எடுத்துட்டு பீச்சுக்கு கிளம்பி ஓடிடுவோம். <laughs> சரி Ashwin.
சீ, இவன் மட்டும் எதுக்கு பொம்பளை பிள்ளைகள் கூட உட்காந்து கிடக்கான்? எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை பிள்ளைகள் கூட தான் பேச்சு, பையனா பேச்சு பேசியான். ஆம்பளை பயல்களே கணக்கு தெரியாது போல்க. அந்த பொம்பளை பிள்ளைகள் அதுவே தனியா பேசி சிரிக்கட்டுன்னு விட வேண்டியதானே. எல்லாம் அஸ்வினுங்க வா.
பாச்சா சித்தி வந்துட்டாங்க. சத்த நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு விட மாட்டாங்க. என்ன சித்தி?
இல்லங்க வான்னே உனிய.
சொல்லுங்க சித்தி, எதுக்கு கூப்பிட்டியா? ட்ரெயின் வந்தா உங்களை தான் முதல்ல ஏத்தி கூட்டிட்டு போவேன் சித்தி. வயசான காலத்துல ஒரு கரையில உட்கார்றீங்களா? அங்கேயும் இங்கேயும் ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கியா? போய் அத்தை கிட்ட போய் உட்காருங்க சித்தி. பித்தாள குடத்தை யாராவது தூக்கிட்டு போயிட போறாங்க.
ஏல அவ்வளவு பொருளும் அங்கதானே இருக்கு. நீ இந்த பொம்பளை பிள்ளைகள் கூட உட்காந்து என்ன கதை பேசியா? உனக்குலாம் ஒரு ஆம்பளை பையன் சவகாசமே கிடையாதோ?
சித்தி, எனக்கு ஆம்பளை பையன் கூட பேசுறதே பிடிக்காது. அவங்க கிட்ட பேசினா ஒரே போர் அடிக்கும் சித்தி. இது எல்லாமே ஸ்வீட் கேர்ள்ஸ். பேசினாலே எப்பவுமே இனிப்பா தான் இருக்கும்.
எல்லாம் ரொம்ப இனிப்பா பேசி சக்கரை நோய் வந்துட போது உனக்கு.
என்ன சித்தி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க?
வேற என்ன தலை சொல்ல நீ? எப்ப பாரு சுவீட்டு கேளு சுவீட்டு கேளு, அது பின்னாடியே சுத்திக்கிட்டு திரியா.
சித்தி, இப்போ என்ன சித்தி உங்களுக்கு நான் செய்யணும்?
அங்க இருக்க குடம் பானையெல்லாம் பாத்துக்க, யாராவது தூக்கிட்டு போயிட போறவன். எல்லாம் பித்தால பாத்திரம்.
அங்கதான் அருணா Ajay இருக்காங்க சித்தி.
அவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயோ போயிருக்கானுவல. யாருமே அங்க இல்ல, ரோசா பக்கம் தான் இருக்காவ.
நீங்க இருக்க வேண்டியதானே சித்தி, என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க? என் சித்தி சிங்களா இருந்தாலும் சிங்கம் மாதிரி. நீங்க ஒருத்தர் இருந்தா போதாதா சித்தி? யாரும் பானையும் தூக்க முடியாது, சட்டியும் தூக்க முடியாது. போய் அந்த இட்லியை முதல்ல காப்பாத்துட்டு போங்க. அதை யாராவது தூக்கிட்டு போயிட போறாங்க சித்தி. ஒரு ஒரு இட்லி ஐம்பது ரூபாய், ஞாபகம் இருக்கட்டும்.
எல்லாம் அப்ப நீ வர மாட்டியோ?
நான் சத்த நேரம் என்ன பேசிட்டு வரேன் சித்தி. போய் இட்லி எடுத்து வச்சு கறி குழம்பு ஊத்தி வைங்க, திங்கிறதுக்கு வரேன்.
இட்லி இந்த ஸ்டேஷன்ல வச்சு கால எடுத்துட்டு வந்திருக்கு? அதெல்லாம் ட்ரெயினுக்குள்ள யார் நபர் தான் திங்கணும்.
சித்தி, அப்ப இந்த பிள்ளைங்க கூட நான் பேசிட்டு இருக்கேன் சித்தி.
இல்ல ஒண்ணு பேசணும் இல்லைன்னா திங்கணும். இதை விட்டா வேற ஒண்ணும் தெரியாதா?
சித்தி, அதுக்காக இந்த ட்ரெயினை தூக்கி தலையில வச்சிட்டு இருக்க முடியும் சித்தி? எப்ப பார்த்தாலும் ஏன் சித்தி கோவமாவே இருக்கிய? முதல்ல முகத்தை மாத்துங்க சித்தி.
என் முகத்துக்கு என்னல குறைச்சலு? என் முகம் ரொம்ப அழகாத்தான் இருக்கு.
அழகா தான் இருக்கு, ஒரு பக்கம் கோணிக்கிட்டே போகுது சித்தி. என்னைய மாதிரி எப்ப பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருங்க சித்தி. டாக்டர் உங்களை சிரிக்க தானே சொல்லியிருக்காரு. உங்களுக்காக தான் சித்தி இந்த சென்னை டூரே நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வீட்ல இருந்தா கோவப்பட்டுட்டே இருக்கியா சமைக்கிறேங்கிற பேர்ல. நாலு இடத்துக்கு போய் வந்தா தானே சந்தோஷம் வரும்.
ஏல போய் தானே சொல்லியா இந்த டூரை நீ ஏற்பாடு பண்ணியோ? அந்த சென்னிப்புல கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் துணி எடுத்து தரதுக்காக நம்மள கூட்டிக்கிட்டு போறாவ. டூரு நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியா?
சித்தி, நடந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க சித்தி. கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க.
பேதி ஏற்பான் பின்னால என்னல இருக்கு?
சித்தி, அந்த பின்னாடி இல்ல சித்தி, ஃபிளாஷ்பேக்குக்கு போவோம் வாங்க.
அது என்னல பேக்கு? பயண பேக்கு.
சித்தி, மேல பாருங்க தெரியும்.
மேல ஒன்னையும் காணா, ட்ரெயின் கூரை தான் இருக்கு.
சித்தி, பேசாம இருங்க சித்தி, தெரியும். தெரியுதா?
ராணி, நம்ம ஜெனி கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுக்கணும் பார்த்துக்க. தோட்டத்தில் வேலை செய்யவே நம்ம குடும்பக்கார சொந்தக்கார எல்லாருக்கும் எடுக்கணும். என்னைக்கு துணி எடுக்க போலான்னு சொல்லு.
எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுக்கணுமா? எதுக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும்? பொண்ணு மாப்பிள்ளைக்கே நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் எடுத்து பத்தாதாக்கும்? ஆம்பளை பிள்ளைகள் கல்யாணத்துக்கு தான் எங்க ஊர்ல எல்லாம் எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுப்பாவே. எதுக்கு வேலை செய்வங்களுக்குலாம் எடுத்து கொடுக்கணும்?
ராணி, நம்ம இவ்வளோ சொத்து வச்சிருக்கோம்ல, நம்ம வீட்டில் முதல் கல்யாணம் முடிக்கும். வேலை செய்யவங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுக்கணும் ராணி. அவிகளும் மனசார வாழ்த்துவாவல்ல.
எல்லாருக்கும் கையில வேணா ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுங்க.
இல்ல ராணி, நல்லா சாப்பாடு போடணும், நல்லா ஒரு துணி எடுத்து கொடுக்கணும். மனசார அவிய வாழ்த்துனா நம்ம பிள்ளை நல்லா இருப்பாள்ல.
நீங்க ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களே, அவன் கூட வாழ்ந்தவ ரொம்ப நல்லா தான் இருப்பா. அதனால யாருக்கும் துணி எடுத்து கொடுக்காண்டா.
அப்படிலாம் சொல்லாத, நீ வாரியே இல்லையா துணி எடுக்கிறதுக்கு?
நான் எங்கேயும் வரல.
சரி, நாங்க எல்லாரும் போய் துணி எடுக்க போறோம்.
எந்த ஊர்ல போய் எடுக்க போறிய?
இங்கதான் நம்ம முந்தி எடுத்தோம்ல அந்த கடையில தான்.
அந்த கடையில் ஒரு லட்ச ரூபா புடவை எடுக்க எவ்வளோ நேரம் இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் துணி எடுக்கணுங்கிறிய எப்படி எடுக்க முடியும்? வேற எங்கனையா வேற கடை இருந்தா சொல்லுங்க.
நம்ம போன கடையே நல்ல பெரிய கடை தான் ராணி, அதை விட பெரிய கடைலாம் ஒன்றும் இல்லை.
அப்படின்னா நம்ம மெட்ராஸில் போய் துணி எடுப்போம்.
நீ வரியா போ?
ஆ வாரேன். நீங்கள் தானே எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுக்கணும்னு சொல்றியே, அதனால மெட்ராஸில் போய் எடுத்துட்டு வரலாம்.
சித்தி, மெட்ராஸ்க்கு போப் போறீங்களோ?
ஆமா Ashwin, மெட்ராஸுக்கு தான் போகணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா மாமா, மெட்ராஸ்க்கே போவோம். அங்க தானே மாப்பிள்ளை கவின் வீடு இருக்கு, அதையும் பார்த்த மாதிரி ஆச்சுல.
ஆமா இல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்கும் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். ராணி, Ashwin சொல்லி ஐடியா நல்லா இருக்குல்ல?
அவன் வீட்டுக்கா?
ஆமா ராணி, நீ என்ன நினைக்கிறா?
ஆ சரி போவோம். அப்போ அவன் வீட்டில் போய் ரெண்டு நாள் தங்கிட்டு வருவோம்.
தங்கணுமா?
ஆமாம் தங்கிட்டு தான் வரணும்.
சரி ராணி, நீயே மனசு மாட்டியே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. யாரெல்லாம் வரவன்னு கேட்டு டிக்கெட் போட்டுட்டு போவோம்.
மாமா, யாரெல்லாம் வராங்களோ இல்லையோ, நான் வரேன். கண்டிப்பா மெட்ராஸ்ல இருந்து ஒரு வாரமா சுத்தி பார்க்கணும் மாமா. அந்த மாதிரி டிக்கெட் போடுங்க.
ஆ சரி Ashwin, உன்னையும் கூட்டிட்டு தான் போவோம்.
மாமா, கண்டிப்பா எங்க சித்தி வருவாங்க, டிக்கெட் போட்டுருங்க.
சித்தியா யார் Ashwin?
அதான் மாமா தோட்டத்துல இருக்காங்களே, Saroja சித்தி.
அவையிலையும் கூட்டு போனா அவைகளுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் சொல்லிருக்காங்க.
சரி Ashwin, போனா எல்லாரையும் கூட்டிட்டு தான் போவோம்.
சித்தி, கிளாஸ் ஒர்க் முடிஞ்சிட்டு.
Ashwin நீயா?
நான் தான் Ashwin.
இல்ல பூ, இதுக்கெல்லாம் காரணம் நீயா?
ஆமா சித்தி, ஆமா. நான் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு இப்பயா தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது பூ, உனக்கு தான் எவ்வளோ அன்பு என் மேல.
இப்பயாவது நம்புங்க சித்தி.
சரி பூ.
சித்தியை நம்ப வைக்க என்னென்னலாம் சொல்ல வேண்டியிருக்கு?
என்ன Ashwin யோசிக்கா?
இல்ல சித்தி, உங்களை பிளேன்ல கூட்டிட்டு போயிருக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா ட்ரெயினுக்கு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண முடியல பத்தியலா? அதுனா ஜாலியா ரெண்டு நிமிஷத்துல போயிடலாம். இது ஒரு நாள் ஃபுல்லா டிராவல் பண்ண வேண்டியிருக்கு பத்தியலா? அதான் யோசிக்கிறேன் சித்தி.
பரவாயில்ல Ashwin, எனக்கு இதுவே அதிகம்தான்.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது சித்தி. என் கல்யாணத்துக்கு துணி எடுக்க கண்டிப்பா எல்லாரும் சைக்கிள்ல தான் போறோம்.
இல்ல என்ன சொல்லிய நீ? சைக்கிளை கூட்டு போவியா? என்னமோ பிளேன் புக் பண்ணிருக்கலாம்னு சொன்னா.
சித்தி, அத்தை வந்து பெரிய பணக்காரவிய, ஃளைட்ல கூட்டு போயிருக்கலாம். அதனால அப்படி சொன்னேன். நான் வந்து ஏழை சித்தியின் மகன். அதனால ஒரு சைக்கிள் கிடைச்சாலும் போதும் சித்தி. நம்ம துணி எடுத்துட்டு வந்துடலாம்.
ஏ பேதி எடுப்பான், சைக்கிளை எப்படி அழுத்திட்டு போக முடியா? அதுக்கு இந்த ட்ரெயினே எவ்வளவு பரவாயில்ல, கம்மியா தான் இருக்கு. சைக்கிளை கூட்டு போறானே சைக்கிளை, அதுக்கு ஒரு மாட்டு வண்டியை பிடிச்சு கூட்டு போயிருக்கலாம். என்னதான் உன் கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் இருக்குல்ல, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க நீ?
சித்தி, ரொம்ப தூரத்துல இல்ல சித்தி, கிட்டதான் இருக்குது.
என்ன கிட்ட இருக்குது? என்ன கிட்ட இருக்குன்னு சொல்ல வரையான்னு எனக்கு புரியுது.
சித்தி, கல்யாணத்தை சொன்னேன் சித்தி.
என்ன கன்றாவிய சொல்றியே தெரியல.
ஏம்மா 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 இங்க வாமா.
என்ன அருணே?
சித்தி, யாரும் கூப்பிடறால, போங்க.
ஏல நான் பேட்டு இப்ப வருவேங்க. மறுபடியும் இந்த பிள்ளைகள் கூட உட்காந்து கதை விட்டு இருந்தேன்னு வச்சுக்கியா பிச்சு விடுவேன். அங்க போய் ரோசா பக்கத்த உட்காந்து அந்த பானையெல்லாம் பத்திரமா பாத்துக்க போ. என்ன அருணே?
ஏம்மா, அப்பாக்கு ஃபோன் போட்டேம்மா.
என்ன சொன்னவ, வரவலாமா இல்லையா?
அம்மா, அப்பா வேலை தேடி போன இடத்துல வேலை கிடைக்கலையாம்மா. அதனால வரேன்னு சொல்ல மாட்றாவ, வரலன்னு சொல்ல மாட்றாவ. நீ வேணா பேசி பாரா.
உங்க அப்பா எதைத்தான் சரியா செஞ்சாரு? பேசிய பேச்சே சரியில்லை. நான் பேசினா மட்டும் என்ன சொல்ல போறாரு? போனதை நான் பேசி பாக்கேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க போங்க.
எங்கம்மா?
இல்ல அங்க பேக்லாம் இருக்குல்ல, ஒரு ரோசா பக்கம் ஒத்தையில தான் இருக்கா, போங்க.
ஆ சரிம்மா.
இவனுக்கு என்னதான் பிரச்சனையே தெரியல. நான் எத்தனை தடவை கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு பார்த்தேன், வரமாட்டேன் வரமாட்டேன்ட்டு போயிட்டான். இப்ப வாரேங்க வரமாட்டேங்கானா. என்னதான் சொல்லியான்னு கேட்போம். ஹலோ
ஹலோ Saroja,
ஆ சொல்லுங்க, எங்க இருக்கிய?
எங்க அம்மா வீட்டில் தான் இருக்கேன்.
அங்க போய் இருக்கலாம் தானே எங்களை போங்கன்னு சொன்னியே. இப்ப வேலை தேடினீங்களா இல்லையா?
வேலை போன இடத்துல கிடைக்கல Saroja.
வேற எதுக்கு உங்க அம்மா வீட்டுல போயிருக்கிய? எங்க கூட வந்திருக்கலாம்ல. இப்போ ஒண்ணும் இல்ல, கிளம்பி வாங்க.
டிக்கெட் இல்லாமல் எப்படி வர்றது Saroja?
யோ, உன் பேர்ல போட்ட டிக்கெட் என்ன இங்கே தான் இருக்கு. கிளம்பி வா, ஒன்னா போலாம்.
நான் எங்க அம்மா வீட்டிலே இருந்துக்கிட்டேனே.
உங்க அம்மா வீட்டுல இருந்து என்ன பண்ண போற? சும்மா தானே உட்காந்து முழிச்சிட்டே இருக்க போற. கிளம்பி வாயா, என்ன ட்ரெயின் வரக்கு நேரம் இருக்கு, கிளம்பி வா.
சரி Saroja வாரேன்.
சீக்கிரம் வந்து தொலை.
ஆ சரி Saroja வாரேன்.
இவனெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது. கடுப்புகளை கிளப்பிக்கிட்டு இருக்கான். எப்பதான் வந்து சேர போறான்னு தெரியல மூதேவி. இவன் என்னைக்கு எனக்கு புருஷனா வந்தானோ அன்னையில இருந்து எனக்கு நிம்மதியா போச்சு. என்னமோ இன்னைக்கே வேலை இவன் பேர்ல எழுதி வைக்க மாதிரி ஓடினான். இப்போ ஒண்ணும் இல்லைன்னு வந்து நிக்கான். வந்து தொலைவானோ இல்ல அங்கேயே தான் இருந்து தொலைவானோ தெரியல. எப்படிதான் வரான்னு பாப்போம். ரோசாப்பு பொம்பளை என்ன செய்தா தெரியல.
அதை போய் பார்ப்போம்.
ரோசப்பக்கா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ?
நான் சாப்பிடல குழந்தை, இந்த பிள்ளைகள் ரொம்ப பசிக்குதுன்னு கேட்டுச்சு பார்த்துக்க. அதனால தான் ஆளுக்கு ரெண்டு இட்லி எடுத்து வச்சு கொடுத்துருக்கேன்.
ஏக்கா என்ன இட்லி இருக்கா?
என்ன ரெண்டு இட்லி இருக்கு குழந்தை.
ஏக்கா ரெண்டு தான் இருக்கோ? ஏக்கா கறி குழம்பு இருக்கு நீ எல்லாம் சாம்பார் ஊற்றி கொடுத்துருக்கிய?
ஆமா குழந்தை, காலையில இட்லி வச்சு சாம்பார் இருந்தல்ல, அதை தான் ஊற்றி கொடுத்துருக்கேன். கறி குழம்பு சோத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம்.
சரிக்கா, அந்த ரெண்டு இட்லியை நான் சாப்பிடட்டுமா?
ஆ சாப்பிடு குழந்தை, வா இந்த பக்கம் வந்து உட்காரு.
ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டுக்கா.
ஆமா குழந்தை, இந்த பிள்ளைகளும் அப்படிதான் சொல்லிச்சு. சீக்கிரம் வந்துட்டு மத்தியா, அதனால தான் பசி எடுக்குது.
ஆ சரிக்கா.
சாப்பிடுங்க எல்லாரும். என்ன இது மொத்தமா உட்காந்து இட்லி திங்குது? என் புருஷன்கிட்ட நாலு வார்த்தை தான் பேசிட்டு வந்தேன், அதுக்குள்ள ஒரு பந்தியே நடந்து முடிஞ்சிருக்கேன். ரோசா பக்கம் என்ன எல்லாரும் இங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்காவே? ட்ரெயின்ல சாப்பிடக்கு தானே வச்சிருந்தியே? ட்ரெயின்ல சாப்பிடக்கு சோறு கறி குழம்பு இருக்குல்ல, இந்த இட்லி வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு தான் எடுத்துட்டு வந்தேன் பாத்துக்க. இந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப பசிக்குதுன்னு அதான் எடுத்து கொடுத்துருக்கேன். சின்ன பிள்ளைகள் பத்தியா ஓடி ஆடி விளாண்டோடனே அதுகளுக்கு பசிக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு பசிக்க தான் செய்யும். அந்த இவன் நெட்டச்சியா சாப்பிட்டியா?
Doppa manda உனக்கு தெரியாதா? நானும் குழந்தை தான்.
குழந்தைய குழந்தை பையனை குழந்தை இது ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு தெரியா. இட்லி என்ன அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, நல்லா இருக்கு. நம்மளும் ரெண்டு சாப்பிட்டா என்ன? ஏக்கா ரோசா பக்கா எனக்கு பசிக்குது பாத்துக்கிடுங்க. அப்படியே அந்த தட்டுல ரெண்டு இட்லி எடுத்து வச்சுட்டாங்களா? Saroja உனக்கும் பசிக்குதோ? ஆமாக்கா, எல்லாரும் சாப்பிடியாவல்ல? எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, ரெண்டு இட்லி தாங்கக்கா. Saroja இட்லி காலி ஆயிட்டே. என்னது இட்லி காலி ஆயிட்டா?
ஆமா Doppa manda, இட்லி காலி ஆயிட்டு. கடைசியா ரெண்டு இட்லி தான் இருந்து, அதுதான் எடுத்து நான் தின்னுக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு கூட தண்ணி கொண்டு வந்தோம்ல, பச்சை தண்ணியை மொண்டு குடிச்சிட்டு ஒரு கரில் போய் உட்காரு ஓடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.